தமிழ்நாடு தோட்டக்கலைத்துறையில் terrace garden kit apply பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் நம்ம கூகுளில் போயிட்டு terrace garden கிட்டுன்னு சர்ச் பண்ணோன்னா இந்த மாதிரி வரும். அதில் ஃபஸ்ட்டு நம்ம அந்த கிட்டுன்ட்டு இருக்கிற அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி நம்ம ஓப்பன் பண்ண உடனே அது தமிழ்நாடு ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டுடைய வெப்சைட்டுக்குள்ளே போயிடும். உள்ளே போன உடனே நம்மளுக்கு அந்த லிங்க்கில் போன உடனே இந்த மாதிரி தான் ஒரு ஃபார்ம் இருக்கும். நம்மளுடைய ஆதார் நம்பரு, பேர், அப்பா பேர், நம்மளுடைய ஜென்ட்ரு, நம்மளுடைய கேட்டகரி, நம்மளுடைய மொபைல் நம்பரு, எந்த ஏரியா, டிஸ்ட்ரிக்ட்டு, பின்கோடு, அதுக்கப்புறம் பழச்செடி எத்தனை சூஸ் பண்ணலாம், காய்கறி கிட்டு எவ்வளோ சூஸ் பண்ணலாம், terrace garden kit, அதுக்கப்புறம் நம்மளுடைய அட்ரஸ்ஸு, பின்கோடு, அப்புறம் நம்மளுடைய ஃபோட்டோ, இது எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எல்லாமே நம்ம இதில் வந்து டைப் பண்ணி முடித்த பிறகு நம்மளுக்கு வந்து இதில் வந்து நம்ம சூஸ் பண்ணணும். ஏதாவது ஒன்று தான் நம்ம வந்து சூஸ் பண்ணலாம். பழச்செடி கிட்டு வேணுமா, இல்லாட்டா காய்கறி கிட்டு வேணுமா, இல்லாட்டா பயறு வகை கிட்டு வேணுமா அப்படின்ட்டு. அதில் நம்ம சூஸ் பண்ண உடனே கீழே பாருங்கள், அதில் எத்தனை தொகுப்பு இருக்குன்ட்டு நம்ம வந்து அதில் சூஸ் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நான் வந்து பழச்செடியை சூஸ் பண்ணி காமிச்சேன். அதுக்கடுத்து இப்போ காய்கறியை வந்து சூஸ் பண்ணி காமிக்கிறேன். நான் வந்து முடிவு பண்ணியிருக்க வந்து பழச்செடி கிட்டுக்கு போயிடலாம் அப்படின்ட்டு. சூஸ் பண்ணி முடித்த உடனே அதில் இப்போ கீழே ஒரு தொகுப்புன்னு கொடுத்துட்டேன், ஒரு கிட்டு கொடுத்த உடனே அதில் பாருங்கள், டார்கெட் வந்து ரீச் ஆகிடுச்சு அப்படின்ட்டு இருக்குது. இதில் அதிகபட்சமாக ஒருத்தர் வந்து 2 கிட்டு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். பட் என்னன்னு தெரில, இந்த வாட்டை ஒரு கிட்டு தான் காமிக்குது. ஒரு கிட்டுடைய விலை வந்து 200 ருபீஸ் அப்படின்னு போட்டிருக்கு. அதில் வந்து நம்மளுக்கு வந்து மானியம் வந்து 150 ருபீஸ் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு 50 ருபீஸ் தான் அப்படின்ட்டு. பட் ஆக்சுவலாக எனக்கு ரேட் என்னதுன்னு கரெக்டாக தெரியலை. ஆனால் வெளியில் விட வாங்குறத விட இது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஆனால் ஃபுல் டைமாக கிடைக்கிறதில்ல அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணி சூஸ் பண்ணணும். இந்த மாதிரி சூஸ் பண்ண உடனே கீழே சப்மிட்டுன்னு கேட்கும். சப்மிட்டுன்னு கொடுத்த உடனே சக்ஸஸ்ன்னு வந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு மெசேஜ் நம்ம பார்த்துக்கலாம். மெசேஜ் வந்து நம்ம மொபைல் நம்பர் கொடுத்துருப்போம்ல, அதுக்கும் வந்துடும். அதான் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்த உடனே நம்மளுக்கு வந்து சப்மிட் ஆகிடுச்சு. மேலே பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் மெசேஜ் வந்துருச்சு. இதுதான் எனக்கு வந்த மெசேஜ். பிறகு இதில் வந்திருக்க நம்பருக்கு நம்ம வந்து கால் பண்ணி கேட்டுக்க வேண்டியதான். இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணும். இல்லாட்டா உடனே இருந்துச்சுன்னா உடனே நம்ம கால் பண்ணி கேட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதன்படி போய் வாங்கிக்கலாம். இதுதான் நம்மளுடைய மானியத்துடைய ப்ரொசீஜர்.